மட்டன் பிரியாணியாக இருந்தாலும் சரி, சிக்கன் பிரியாணியாக இருந்தாலும் சரி, சொதப்பாமல் நல்லா உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஒரு பிகினராக இருக்கீங்க, பிரியாணி செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன், அந்த வீடியோவும் வேணாலும் லிங்க்கில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த பிரியாணிக்கு நம்ம சைட் டிஷ்ஷும் எப்படி செய்யுது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வர வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னா பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மட்டன் பிரியாணி. பிரியாணி பண்ணுறதுக்கு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கரில் மட்டன் நல்லா கழுவிட்டு தண்ணி போதுமான அளவுக்கு ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த கறி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிஞ்சு கறியாக இருந்ததுனால நான் ஒரு மூணு விசில் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கிறேன். பிரியாணிக்கு கறி ரொம்ப வேகக்கூடாது, நிறைய விசில் விட்டு வேக வச்சுட்டோம்னா நல்லா பஞ்சு மாதிரி கரைஞ்சி போயிடும். இப்போ மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பிரியாணி பண்ணுறதுக்கு பாஸ்மதி அரிசி ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் ஜீரக சம்பா அரிசி இல்லை சாதாரணமாக சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதை கழுவி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி செய்யறதுக்கு பாத்திரம் அடுப்பில் சூடு பண்ணியிருக்கேன். இதில் ஒரு மூணு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பிரியாணி மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கணும். பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஜாதிபத்திரி, ஒரு சின்ன ஏலக்காய், கருப்பு ஏலக்காய் இருக்கும் இல்லையா அது, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா பொரிஞ்சி எண்ணெயோட கலந்து வாசனை வந்ததுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாயை நல்லா கீறிட்டு சேர்த்துக்கோங்க. நாலு பெரிய வெங்காயம் நல்லா மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டிங்கன்னா வெங்காயம் நல்லா உதிரி உதிரியாக ஒரு ஒரு பீஸாக நல்லா மெல்லிசாக இருக்கும். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். இதுவே உங்களுக்கு பிரியாணிக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி சேர்த்துட்டு நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போது வேக வச்ச மட்டன் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி சிகப்பு மிளகாய் தூள், கொஞ்சமாக மட்டன் மசாலா தூள், ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். மசாலாவோட அந்த மட்டன் சேர்ந்து நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். தயிர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. மசாலாவோட மட்டன் வந்து நல்லா பெரட்டி விடணும். அப்போ தான் வந்து இந்த மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை நல்லா சுத்தம் பண்ணி ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கொத்தமல்லி புதினாலாம் சேர்க்கும்போது பிரியாணிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். அப்போ தான் அந்த எசன்ஸ் எல்லாம் மட்டனில் இறங்கி நல்லா இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போது இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதில் ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா சாதாரண தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல மட்டன் வேக வச்ச தண்ணி கூட நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்து செய்யலாம், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. பிரியாணி செய்யறதுக்கு உப்பு எப்போதுமே கொஞ்சம் தூக்கலாக போட்டிங்கன்னா தான் சாதம் வெந்து வர்றப்ப கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல உப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஊற வச்ச பாஸ்மதி அரிசியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒன்றரை கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருந்தேன் இல்லையா, அதுக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு மட்டன் வேக வச்ச தண்ணியும் கொஞ்சம் தண்ணியும் கலந்து தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுக்கிறீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது அரிசியும் தண்ணியும் இந்த அளவுக்கு நல்லா சமமாக வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போது இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோம்னா நம்ம தம் போட போகிறோம். பழைய தோசைக்கல் இருந்துச்சுன்னா அதை சூடு பண்ணி வச்சுருங்க. அதாவது பிரியாணி பாத்திரம் வைக்கும் போதே சைடில் தோசைக்கல்லையும் சூடு பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் இந்த ஸ்டேஜில் நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த தோசைக்கல் மேலே பிரியாணி பாத்திரத்தை வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு மூடி வச்சு அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சு சரியாக இருபது நிமிஷம் வச்சிங்கனாலே போதும், பிரியாணி ரெடி ஆகிடும். பாருங்கள், இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன், நல்ல வாசனையாக கம கமன்னு சூப்பராக வந்துருந்துச்சு. ஆனால் இதை உடனே நம்ம பரிமாற முடியாது. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற அந்த ஈரம் எல்லாமே நல்லா ட்ரை ஆகி பிரியாணியும் உதிரி உதிரியாக இருக்கும். இப்படி தம் போடுறதுனால பிரியாணி அடி பிடிச்சிருமோ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக அடி பிடிக்காது, உங்களுக்கு சொதப்பலாகவும் வராது. நான் காமிக்கிறேன் பாருங்க. குக்கரில் வேக வைக்கிறத விட இந்த மாதிரி ஒரு தடவை தம் பிரியாணி செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அடி பிடிக்காது, சொதப்பலாகவும் வராது. சரியாக பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நான் இதை எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இன்னும் நல்லாவே உதிரி உதிரியாக சூப்பராக வந்துருந்துச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து கொஞ்சம் நிறைய கொழுப்பு கறியாக வாங்கிட்டு வந்ததுனால கொஞ்சம் எண்ணெயாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். மட்டன் பிரியாணியாக இருந்தாலும் சரி, சிக்கன் பிரியாணியாக இருந்தாலும் சரி, சைட் டிஷ் அப்படின்னாலே எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஃபேவரட் இந்த தக்காளி ஜாம் தான். இந்த தக்காளி ஜாம் ரெசிபி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த தக்காளி ஜாம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தக்காளி வேணுமோ, நல்ல பழுத்த தக்காளியாக காம்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். குக்கரில் வச்சு கூட நீங்கள் தக்காளியை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் வச்சிங்கன்னா போதும். நல்லா தோலெல்லாம் வெளியில் வந்து நல்லா மசீர அளவுக்கு இருந்தாலே போதும். நான் ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு நாலஞ்சு பேரிச்சம்பழத்தை விதையெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா சூடு ஆறணும். அதுக்குள்ளார அந்த பேரிச்சம்பழமும் இந்த சுடு தண்ணியில் நல்லா வெந்து வந்துடும். கொஞ்சம் கை சூடு பொறுக்கிறப்ப இந்த தக்காளியோட தோல் மட்டும் எடுத்துட்டு ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சிக்கவும் செய்யலாம். நான் மத்து வச்சு தான் கடைஞ்சிக்க போகிறேன். ஏன்னா சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா இந்த தக்காளியோட துண்டு வந்து ஒன்று ஒன்று பெருசாவோ சின்னதாவோ அப்படி சின்ன சின்ன துண்டுகளாக நமக்கு வாயில் கடிப்படும் போது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால நான் இந்த மாதிரி கடைஞ்சிக்கிறேன். தக்காளி வேக வச்ச தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் மசிச்சுக்கோங்க. தண்ணியோட மசிக்கும் போது மசிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் தண்ணியாக தான் இருக்கும். இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சுண்டி வரணும். ஒரு இருபது நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க.
இந்த அளவுக்கு நல்லா சுண்டி ஒரு அல்வா பதத்துக்கு வரும். பார்க்கறதுக்கு அல்வா மாதிரியே இருக்குது பாருங்கள். இதில் நம்ம வேறு எந்த கலரும் சேர்க்கலை. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே தக்காளி இந்த மாதிரி நல்லா ரெட் கலரில் வந்துடும். தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்துட்டு இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நமக்கு தக்காளி ஜாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ஒரு வாரம் பத்து நாள் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். பிரியாணிக்கெலாம் ஒரு ஆப்டான சைட் டிஷ் அப்படின்னா இதுதான். நம்ம சாதாரணமாக ரைத்தா இல்லை chicken gravy, chicken sixty five, முட்டை இதெல்லாம் வச்சு சாப்பிடுவோம் இல்லையா? இதையும் சைடில் வந்து நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பிரியாணிக்கு தக்காளி ஜாம் இல்லைன்னா சாப்பிடவே முடியாதுங்கிற அளவுக்கு அடிக்ட் ஆகிடுவீங்க. ஒரு பிஞ்சு சால்ட்டும் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருந்தேன், அது வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். இப்போ எல்லாமே நம்ம பரிமாறிடலாமா? பிரியாணி அப்படின்னா ரைத்தா, கொஞ்சமாக வெள்ளரிக்காய் இல்லை கேரட் அந்த மாதிரி சாலட் இருக்கணும், அவிச்ச முட்டை, chicken gravy, chicken sixty five, இது கூடவே கொஞ்சம் இந்த தக்காளி ஜாமும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்லை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரியாணி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.